டேய், என்ன இவ்வளோ காலைல எழுந்திச்சிட்டு இருக்கிறீங்க?
மாமா, இன்னைக்கு தோப்புக்கு போகணும்ல, அதான்.
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கீங்க போல. சரி, ரெடி ஆகலாம், எந்திச்சு வாங்க. சரி, நான் போய் சுடு தண்ணி வைக்கிறேன், வந்து குளிங்க வாங்க.
ஆலியா, நீ சொன்ன மாதிரி அங்கெல்லாமே பயங்கரமா இருக்கும்ல?
ம், ஆமாண்டா.
ஏ ஜாலி.
இவன் ரொம்ப எக்ஸைட் ஆகுறானே, ஆகக்கூடாது, குழப்பி விட்டுற வேண்டியதுதான். அகில்,
என்ன?
உனக்கு மேஜிக் ஹவுஸ் காட்டுறேன் வா.
மேஜிக் ஹவுஸா?
ஆமாம் வா.
சரி.
ம்
ஏய், இந்த மேஜிக் ஹவுஸா? எப்படி?
ம், நம்பலையா? நான் இப்போ உள்ளே போகிறேன். கதவை சாத்திட்டு 10 என்ன அதுக்குள்ளே நான் இங்கே வரேன் பாரு.
கதவு திறக்காமலே வா.
ஆமாம்.
அப்படின்னா கதவு உடச்சு வரப்படியா?
ஏ பாரா.
1 2 3 4 5 6 7 8. நீ எப்படி இங்க வந்த?
அதான்டா மேஜிக்கு.
ஏய், எப்படி வந்து சொல்லு.
போடா. ஆமாம், இவ்வளோ பெரிய தோட்டம் வச்சுருக்கீங்கல்ல, நீங்கள் தான் அட்வொகேட் ஆச்சே, உங்களுக்கு எப்படி டைம் இருக்கும் இவ்வளோ பெரிய தோட்டத்தை பார்த்துக்கிறதுக்கு?
நான் வாரத்தில் ஒரு நாள் தாம்மா வருவேன். மற்ற நேரத்தில் தான் இந்த இடத்த பார்த்துக்கிறதுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் அப்பாயின்ட் பண்ணியிருக்கோம்.
சூப்பர் ஸ்டாரா?
வாங்க தம்பி.
ஆனா எப்படிண்ணா இருக்கீங்க?
ஹாய் பசங்களா.
வேலைலாம் எப்படி இருக்குது?
எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு தம்பி.
விளைச்சல்லாம் நல்லா வருதுங்களாண்ணா?
ஆ, அருமையா போயிட்டு இருக்கு.
தங்கச்சி பசங்க ஊர்லேருந்து வந்திருக்காங்க, கொஞ்சம் தோட்டத்தெல்லாம் சுற்றி காட்டுங்க.
ஆ ஆ ஆ ஆ.
நான் போய் கொஞ்சம் மற்ற வேலைலாம் பார்த்துட்டு வந்துடுறேன். சரிங்கடா, தாத்தா கூட இருங்க, வந்துடுறேன் மாமா.
ஹாய் தாத்தா.
ஹாய் ஹாய் பசங்களா, தோட்டத்தை சுத்தி பார்க்கலாமா?
ஹாய் தாத்தா. ம்
ஆ.
ஆனா இந்த ட்ரெஸ்ல போக முடியாது.
ம்
ம்
ஓகே, போலாமா?
ம்.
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 பசங்களா, இது என்ன மரம் தெரியுமா?
என்ன மரம்? வாழை மரம்.
தெரியுமா?
தெரியுமே.
இந்த வாழை மரத்துல இருந்து என்னெல்லாம் கிடைக்கும்?
பனானா கிடைக்கும்.
அது மட்டும் இல்ல, வாழைப்பழம் கிடைக்கும், வாழைக்காய் கிடைக்கும், வாழைப்பூ கிடைக்கும். இந்த வாழை மரத்துல நிறைய வகை இருக்கு.
ம்.
ம்
ஒவ்வொரு வகையிலையும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்கு. வாழையில எல்லா பாகங்களையுமே நாம பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு இலைய போட்டு நாம சாப்பிடலாம்.
ம்
அப்போ அந்த வாழை இலையில சூடான சாதத்தை போட்டு சாப்பிடும்போது அது உடலுக்குள்ள போகும்போது நல்ல சத்தை கொடுக்கும், ஆரோக்கியமான உணவா இருக்கும், உடலுக்கும் நல்லது.
ம்
வாழைக்காய் பொரியல் பண்ணலாம்.
ஓ.
வாழைத்தண்டை கூட்டு வச்சு சாப்பிடலாம்.
ம்
வாழைத்தண்டுல சூப்பு வச்சு குடிக்கலாம்.
ஆ.
சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய கல்லை கூட அது கரைக்கும். அவ்வளவு மருத்துவ குணம் இருக்குது.
ம்.
வாழை மரத்தை பத்தி வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா?
இல்லை தாத்தா,
நீங்க எல்லாமே சொல்லிட்டீங்களே.
நான் கூட சாதா லீஃப்னு நினச்சேன். ராக்கி பாய் ரேஞ்சுக்கு பில்டப் இருக்கு.
ஆமாண்டா, நான் கூட வெறும் இலைன்னு நினச்சேன், இதில் இவ்வளோ பெனிஃபிட்ஸா? சரி வாங்க தாத்தா, வேற ஏதாச்சும் போய் சுற்றி பார்க்கலாம்.
ம் வாங்க.
அடுத்த மரத்தை பார்க்க போவோம். வாங்க வாங்க.